வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தமிழ்நாட்டிலேயே யாருமே இவ்வளோ கேள்வி 100% ஃப்ரீயா கொடுத்துருக்க மாட்டாங்க. 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல 2284 கேள்விகள் 100% ஆன்லைன் டெஸ்டா யூனிட் வைஸா வச்சாச்சு. எப்ப வேணாலும் நீங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். கூடவே இந்த 2284 கேள்விகளும் PDF ready பண்ணியிருக்கோம். அதை எப்படி டவுன்லோட் பண்றது, இந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி எழுதி பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய Group 2 எக்ஸாமுக்கு 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல 15ல இருந்து 20 கேள்விகள் நேரடியா கேட்பாங்க. அதுக்கு ப்ரூஃபே 2022 Group 2 எக்ஸாம்ல 17 கேள்விகள் நேரடியாக கேட்டிருந்தாங்க. அதை கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டா வச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, 2022க்கு அப்புறம் 2 Group 4 எக்ஸாம் நடந்திருக்கு, அப்புறம் Group 3A exam நடந்திருக்கு, Group 8 exam நடந்திருக்கு. இந்த எக்ஸாம்ல கூட 10ஆம் வகுப்பு சமூக புத்தகத்துல 15ல இருந்து 20 கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப கண்டிப்பா வரக்கூடிய Group 2 எக்ஸாம்லயும் 15க்கு மேற்பட்ட கேள்விகள் எதிர்பார்க்கலாம். கரெக்டுங்களா? நம்ம என்ன பண்ணிட்டோம்னா 15க்கு மேலே வந்துன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதனால நீங்க புக்கே இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த டெஸ்ட்டை மட்டுமே அட்டன் பண்ணாவே 100% லைன் பை லைனா எடுத்துருக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ வரலாறுன்னு எடுத்துக்கிட்டா, வரலாறுன்னு சொல்லக்கூடாது, இந்திய தேசிய இயக்கமும் யூனிட் 8ன்னு தான் சொல்லணும், ஏன்னா அதுதான் இருக்குது. இதுல 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள்ல 3 டெஸ்டா பிரிச்சு 165 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா வச்சிருக்கோம். ஒரே முட்டா வைக்கல, இப்போ 40 40 பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கோம். நீங்க எப்போனாலும் எழுதி பார்த்துக்கலாம், சரிங்களா? லிமிடெட்லாம் கிடையாது, அன்லிமிடெட் தான், எத்தனை முறைனாலும் எழுதி பார்த்துக்கலாம். ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் ரொம்ப முக்கியம். இதை வந்து பார்த்தீங்கன்னா 4 டெஸ்டா பிரிச்சு 160 கேள்விகள் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான இயக்கமும் தேசத்தின் தோற்றமும், இதுல வந்து 2 டெஸ்டா 100 கேள்வியும். தேசியம் காந்திய காலகட்டம், இதுல 3 டெஸ்டா 133 கேள்விகளும். தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், இது யூனிட் 8ல வந்துடும் இல்லையா, இதுல வந்து 2 டெஸ்டா 100 கேள்வியும். தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள், இதுவும் யூனிட் 8ல வந்துடும், 2 டெஸ்டா 100 கேள்வியும் வச்சிருக்கோம். ஆக மொத்தம் இதுல மட்டுமே 758 கேள்விகள்ங்க. இதுக்கு மேல எங்க இருக்குது? புத்தகத்திலேயே இல்லை. அப்படிதான் லைன் பை லைனா எடுத்து வச்சிருக்கோம், சரிங்களா? நீங்க எழுதி பாருங்க, உங்களுக்கு புரியும். அதுக்கு அடுத்தது பொருளாதாரம். நான் அதுல இருக்கிற மாதிரியே பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கோம்.
பொருளாதாரத்தில் இதில் வந்து 10th புக்கில் அவ்வளோ முக்கியம் இல்லை, சில பகுதிகள் முக்கியம். இந்த அரசாங்கமும் வரியும் இது வந்து ரொம்ப முக்கியம், ஒரு 60 கேள்வி எடுத்திருக்கோம். அப்புறம் தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள், இதில் ஒரு 2 டெஸ்டாக 97 கேள்விகள். ஆக மொத்தம் இந்த பொருளாதாரத்தில் 315 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். எந்த யூனிட் நீங்கள் படித்தாலும் ஒரு புக்கில் படிக்கிறீங்களா உடனே இங்கே வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், ரிவிஷனுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் குடிமியல். குடிமியல் இந்த பகுதி வந்து ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு அந்த 3 யூனிட்லேயே நமக்கு 3லேருந்து 5 கேள்விகள் கேட்பாங்க. இந்திய தேசிய இயக்கம் இது 2 டெஸ்ட்டாக பிரிச்சிருக்கோம். அப்புறம் நடுவண் அரசு 2 டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் மாநில அரசு 2 டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகள், இந்தியாவின் சர்வதேச உறவுகள், மொத்தம் 5 யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 305 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். இதில் ரொம்ப முக்கியம் மொதல் 3 யூனிட்டுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக புவியியல். புவியியல் பொறுத்த வரைக்கும் 90% நம்ம 10th புக்கில் தான் கவர் ஆகுது. நீங்கள் சிலபஸ்லேயே பார்த்தா இந்தியா இந்தியான்னு தான் கொடுத்து வச்சுருப்பான். 9th புக்கில் கொஞ்சம், 11th புக்கில் கொஞ்சம் அப்படிதான் வெளியே போகுது. மீதி பார்த்தா 90% வந்து 10th புக்லேயே கவர் ஆகிறதால கிட்டத்தட்ட 906 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். பாரு, இருக்கிறதுலே அதிகமான கேள்வி இதுக்கு தான் எஃபெக்ட் போட்டிருக்கோம். ஏன்னா சில சிலபஸ்ல 90% கவர் ஆயிடுது. சரிங்களா? இப்போ இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இதை வந்து ஒரு 4 டெஸ்ட்டாக பிரித்து 170 கேள்வி கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே எங்கே இருக்குது சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இதை ஒரு 3 டெஸ்ட்டாக பிரித்து 150 கேள்விகள், 50 50. அதுக்கப்புறம் இந்திய வேளாண்மை, இது ரொம்ப முக்கியம் தான். இதில் 2 டெஸ்ட்டாக பிரித்து 100 கேள்வியாக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்திய வளங்கள் மற்றும் தொழில்கள், இதில் வந்து பார்த்தா 2 டெஸ்ட்டாக 100 கேள்விகள் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், இதை 2 டெஸ்ட்டாக பிரித்து 100 கேள்விகள் வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது யூனிட் 9ல வந்துடும் இல்லையா? தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், இதை 3 டெஸ்ட்டாக பிரித்து 150 கேள்விகள், ஏன்னா யூனிட் 9ல வரத்தால. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் மானிட புவியியல், இதில் 3 டெஸ்டா 136 கேள்விகள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் முடிச்சாச்சுங்க. நீங்களே யோசித்து பாருங்க, யாருமே டெஸ்ட் பேட்ச் வைக்கிறவங்க கூட ஒவ்வொரு யூனிட்ல இல்லை இதுவாக தான் கொடுப்பாங்க. இவ்வளோ கேள்விகள் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம 100% ஃபுல்லாக வச்சாச்சு. இந்த டெஸ்ட் எப்போனாலும் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? சூப்பர்ப்பா. ஆமாம், இந்த டெஸ்ட்லாம் எங்கே இருக்குது, எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இவ்வளோ டெஸ்ட்டு கொடுத்துட்டீங்க, எனக்கு டெஸ்ட் எழுதி பார்க்குற ஃபெசிலிட்டி இல்லை, நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், என்கிட்ட குழந்தைங்க இருக்குது, அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள்லாம் அவ்வளோவா தெரியல, டெஸ்ட் எழுதுனா எது சரி தவறுன்னு என்னால் இது பண்ண முடியல, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கொஷின் எல்லாம் பிடிஎஃபாக கொடுத்துருங்க, ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா எல்லாமே 100% ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு எனக்கு என்னவோ மனசு கொடுக்கணும்னு தான் தோணுது. பட் ஃபெசிலிட்டி எங்ககிட்ட கிடையாது. இப்போ இந்த கொஷினெல்லாம் நான் பிடிஎஃபாக மாற்றினா அதுக்கு நான் ஆள் போடணும், சரிங்களா? ஸோ அதுக்குன்னு தனி கவனம் செலுத்தணும். அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இந்த 2284 கேள்விகளும் நீங்கள் 100% அப்படியே பிடிஎஃபாக வேணும்னா ஜஸ்ட்டு 100 ரூபாய் தாங்க வச்சுருக்கோம். டெஸ்ட் பேட்ச் கூட யாருமே 100 ரூபாய்க்கு சொல்ல மாட்டாங்க. பட் எங்களுக்கு அதுக்குன்னு நபர்களுக்கு பேமெண்ட் கட்டணும். அதே மாதிரி நெட்டு கொடுக்கணும், அப்புறம் லேப்டாப்புக்கு, வெப்சைட்டு சர்வீஸுக்கு, அப்புறம் நம்ம ஸ்டாஃபுக்கு சம்பளம் எப்படின்னும் போது 100% அதுதான் டெஸ்ட் எல்லாம் 100% ஃப்ரீ தான், நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம், அது பிரச்சனையே இல்லை. ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க ஆன்லைன் டெஸ்ட்டை தான் ஊக்கப்படுத்துகிறோம், அதுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். பட் இது எல்லாமே சிங்கிள் பிடிஎஃபாக வேணும்னா மட்டும் நீங்கள் 100 ரூபாய் கட்டி வாங்குற மாதிரி இருக்கும். இங்கே இருக்குது, அதுக்கான யூபிஐ நம்பர்லாம் இருக்குது, இதை கிளிக் பண்ணி பார்த்துங்க. மறுபடியும் சொல்லிட்டு நான் வந்து காசாக மாற்றலை, என்னால் டெஸ்ட் எழுத முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் பிடிஎஃப் வாங்கிக்கலாம். இல்லைங்க நான் டெஸ்ட்டே எழுதிக்கிறேன்னா தாராளமாக எழுதிக்கலாம், அதில் எந்த காசும் நீங்கள் கட்ட வேண்டிய அவசியமே இல்லைப்பா. சூப்பருங்க. சரி, இப்போ இந்த டெஸ்ட் எப்படி எழுதலாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இதில் இந்த குரூப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேக்ஸ் தான் கொடுக்குறோம். இந்த ஜிகேக்கு இந்த 6th to 12th social சயின்ஸில் நம்ம 10,000 கேள்விகள் இலவசமாக ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இந்த டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் வந்து ப்ராப்பராக நான் வந்து டெய்லி அட்டன் பண்ணோம்னா ஒன்று, அதுக்கு தனியாகவே நாங்கள் Telegram குரூப் தான் வச்சுருக்கோம். எங்கிட்ட Telegram குரூப் இல்லை அப்படின்றவங்க WhatsApp குரூப் தனியாகவே வச்சுருக்கோம். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு குரூப்பும் 100% ஜிகேக்கு மட்டும்தான், அதுவும் 6th 12th வரைக்கும் சோசியல் சயின்ஸுக்கு மட்டும்தான். புரியுதுங்களா? சூப்பர். சரிப்பா, இது எப்படி போகிறதுன்னா இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அப்படியே கொஞ்சம் நவுந்து வாங்க. சில மொபைலில் அப்படி கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா வேறு வீடியோஸ்லாம் காட்டும். அப்போ என்ன பண்ணுங்க, அந்த Telegram குரூப்புக்கு லிங்க்கு கீழவே மோர் அப்படின்னு இருக்கும், அது சில மொபைலில் தான், சரிங்களா? அதை கிளிக் பண்ணால் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது எல்லாமே காட்டும். இதில் group 2 GK online test, group 2 GK online test இப்படின்னே எழுதியிருப்பேன். இதை கிளிக் பண்ணால் உங்கள் டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த சைடுக்கு வந்துடுவீங்க. இதில் ஸ்டார்டிங்லேயே 10th social சயின்ஸில் தான் 2284 கேள்விகள் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதில் பாருங்கள், அழகாக கொடுத்துருக்கோம். நீங்கள் எதை எதை எப்போ டெஸ்ட் எழுதணுமோ அப்போ எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு கீழே வந்தால் 6th 12th வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு, குடிமியல் அரசியலமைப்புன்னு இருக்குல்ல நம்ம சிலபஸில், அதில் ஒரு 2600 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். அதுவும் இங்கே தான் இருக்குது. இதையும் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பாருங்கள், குடிமியல் தனியாக, அதாவது 6th புக்கில் இருக்கிற குடிமியல் மட்டும் தனியாக, 7th புக்கில் இருக்கிறது, 8th புக்கில் இருக்கிற கொஷின்ஸு, அதுக்கப்புறம் 9th, 10th, அதுக்கப்புறம் பாருங்கள் 11th, 12th தனித்தனியாக உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்தாச்சு. இதுலேயே தான் நம்ம ஃப்யூச்சரில் மற்ற சப்ஜெக்ட்டும் அப்லோட் பண்ண போகிறோம். 6th 12th வரைக்கும் இப்போ இப்போ வந்து குடிமியல் கொடுத்துட்டோமா, புவியியல் அப்லோட் பண்ணுவோம். இதே மாதிரி எக்கனாமிக்ஸ் எல்லாமே இதில் தான் அப்லோட் பண்ணுவோம். அதனால் இந்த பேஜை நீங்கள் புக் மார்க் பண்ணி கூட வச்சுக்கோங்க. தெளிவாக புரியுதுங்களா? சரிப்பா, இந்த டெஸ்ட் எப்படி எது சொல்லலாம்பா கடகடன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு டெஸ்ட் லிங்கை கை வைக்கிறேங்க. 1 செகண்டு, நான் வந்து நெட்டு ஆஃப் பண்ணிகிட்டு இருக்கேன், அதை ஆன் பண்ணிக்கிறேன். சரிங்களா? அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதா மெசேஜ் வரும் தான் நெட்டை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ நான் ஒய்ஃபை ஆன் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஒய்ஃபை ஆன் பண்ணிவிட்டு இருங்க, நான் பாஸ் பண்ணிகிட்டே வரேன். ஏன்னா ஒய்ஃபை ஆன் ஆகிட்டோம்னே உங்களுக்கு தனியாக சொல்கிறேங்க. அந்த டைட்டிலை கிளிக் பண்ணாவே போதும், நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு வந்துடும். இப்போ பாருங்க, அலகு 1 இந்திய அரசியலமைப்பு பார்ட் 2. இது வந்து பார்த்தா 41லேருந்து 80 கேள்விகள், 40 கேள்வி இருக்குது பார்ட் 2ன்னு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்குங்க. அதை கை வைங்க. அதை கை வச்சுங்க உங்களுக்கு கொஸ்டின் காட்ட ஆரம்பிச்சிடும். இந்த கொஸ்டின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே நீங்கள் நெட்டு ஆஃப் பண்ணிட்டு கூட டெஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணலாம். நீங்கள் முடிகிற வரைக்கும் நெட்டே உங்களுக்கு தேவையில்லை, அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு கேள்வி, அரசியலமைப்பின் பாதுகாவலன் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஆப்ஷன் சி உச்ச நீதிமன்றம் அப்படின்னு ஆப்ஷன் சியை கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் ஹைலைட் பண்ணிட்டு well done you are correct அப்படின்ற ஒரு மெசேஜ் வருங்க. ஓகேவா? இப்போ இங்கே கீழே நெக்ஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கு பாருங்க, நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தா அடுத்த கேள்வி காட்டும். நான் அடுத்த கேள்வி படிக்கவே இல்லை, ஜஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன், இதில் ஆப்ஷன் சி கை வைக்கிறேங்க. இப்போ பாருங்க, நான் ஆப்ஷன் சி கை வச்சேன், கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும்னு சொன்னேன். இப்போ ஆப்ஷன் சி கை வைக்கும் போது அது தவறு, தவறுனா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு சாரி you are wrong அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும். இப்போ இது வந்து தவறுன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு எது சரின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்ல இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சரி, ஆப்ஷன் பி தான். சரிங்களா? அப்போ சரின்னா க்ரீன்ல மட்டும் காட்டும், கீழே மெசேஜும் கரெக்ட்னு வரும். தவறுனா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு அதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் காட்டும். அவ்வளோதான். ரிவிஷனுக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கு வந்து நெட்டு செலவே கிடையாது. சரிங்களா? கொஷின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் நெட்டு வேணும். ஸோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் நெட் ஆஃப் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். 100% பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஏன் இப்போ நான் நெட்டு செலவுன்னா ஸ்லோவாகாது, கொஷின் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இதே மாதிரி தான் நம்ம 2238 எஸ் அத்தனை கேள்வியும் ஃப்ரீயாக இப்படியே தான் டெஸ்ட் வச்சுருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ சொல்கிறேங்க, இப்போ நம்ம கடகடன்னு பார்த்தா மொத்தத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இதில் கண்டிப்பாக ஏன்னா கொஷின் டைப் பண்ணுறவர் ஒருத்தர், அதை வந்து டைப் பண்ணுறவர்னா கொஷின் எடுக்கிறவர் ஒருத்தர், டைப் பண்ணுறவர் ஒருத்தர், இதை ப்ரோக்ராம் பண்ணுறவர் ஒருத்தர், 3 கை மாறி லாஸ்ட்டாக என்கிட்ட வரும் லிங்க் ஷேர் பண்ண. அப்போ 3 பேர் மாறும்போது இதில் கொஷின் தப்பாக இருக்காது, சில கொஷின் ஆப்ஷன் மாறிட்டு இருக்கும். பின்னு இருக்குது ரெண்டில் ஏன் மாறிடும். இது மனுஷனுக்கு நடக்க வேண்டிய சகஜம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு வாரத்தில் 10th புக்கை முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது சில தவறு இருக்கும். இப்போ 2200 கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஷின் தவறாக இருக்கும். அந்த 5 கொஷினுக்காக எல்லா கொஷினும் தப்புன்னு சொல்லிடாதீங்க. சப்போஸ் கண்டுபிடிச்சா சொல்லுங்கள், அதை நம்ம மாற்றிக்கலாம். புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. இல்லைங்க என்னால் இந்த டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணி பார்க்க முடியாதுன்னா தலைமையிலேயே கொடுத்து வச்சுருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து PDF download அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கில் போனாவே QR எல்லாம் கோடு கொடுத்துருப்போம், UPI நம்பர்லாம் இருக்கும். நீங்கள் அதில் டீட்டெயிலாக இருக்கும். சரிங்களா? ஏதாவது டவுட்டுனா கூட இந்த நம்பருக்கு, இது என்னுடைய நம்பர் தான், 9442430457. இந்த எண்ணுக்கு நீங்கள் WhatsApp பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். PDF வேணுன்றவங்க. மற்றது ஃப்ரீயாக தான் மற்றதெல்லாம் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க அடுத்தது என்ன சப்ஜெக்ட். ஏன்னா நம்ம வந்து இப்போ குடுமியல் போட்டு முடிச்சாச்சு, இப்போ 10th book முடிச்சாச்சு. இதே மாதிரி ஏதாவது புக் வைஸாக கொடுத்தாலும் நல்லா இருக்கும் சார்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இப்போ எக்கனாமிக்ஸ் கொடுங்க சார், அடுத்தது டைம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஏதோ ஒன்று கொடுக்கணும். அதில் நீங்கள் சொல்கிற விஷயத்த முதல்ல கொடுத்துடலாம் இல்லையா? அதுக்காக கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.